கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதாவும் கௌதமும் கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்பு, காதல், புரிதல் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்புறப்ப கரெக்டாக அதித்திக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே மிகப்பெரிய வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு இந்த மாதிரி டிசைனிங் ஒர்க்குக்கு, நீ பேசாமல் முதல்ல கிளம்பி வெளிநாட்டுக்கு வா, உன்னோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடு, டிக்கெட்டை நான் புக் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இல்லடி நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னோடனே, என் அக்கா கல்யாணம் நடக்க போகுது, இந்த சமயத்தில் நான் அவள் கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, டே கல்யாணம் வந்து ஒரு தடவை தான் நடக்கும், அதை வந்து வீடியோவில் கூட பார்த்துக்கலாம், ஆனால் வாய்ப்பு வந்து ஒவ்வொரு தடவையும் உனக்கு அமையாது, வாழ்க்கையில் மிகப்பெரிய சான்ஸ் இது அப்படின்னோடனே, எனக்கு என் அக்காவோட வாய்ப்பு தான், கல்யாணம் தான் ரொம்ப முக்கியம், எனக்கு வாய்ப்பு ஒன்றும் தேவை கிடையாதுன்னு சொல்லி ஓடி வந்து அக்கா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் வந்து இவ்வளோ எமோஷனல் ஆகிற அதித்தி அப்படின்னு, ஒன்றும் இல்லைக்கா வா போகலாம் மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தா வாசலில் வந்து நிற்க வச்சுட்றாங்க. ராமகிருஷ்ணன் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. என்னையா என் மாப்பிள்ளை வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வந்து எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க, இப்போ வந்து இன்னொரு கல்யாணம் இருக்குது அப்படின்னு. என்ன சார் பண்ணுறது, இது வந்து பட்ஜெட்டு சார், அவங்களுக்கு கல்யாணம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும், நீங்கள் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்து வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கௌதமுக்கும் சரி சகுந்தலா எல்லோரும் காரில் வந்து நின்றுட்டு வழி தெரியாமல் நின்றுட்டு இருக்கப்ப கரெக்டாக மதுமிதாவுக்கு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டோன்னே, ஆமாம் எங்கே இருக்கீங்க, வழி தெரியாமல் நான் மண்டபத்தில் நிற்கிறேன், இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் கல்யாணம் அப்படின்னோடனே, இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து கை காட்டுறாங்க. உடனே மதுமிதாவை வந்து கௌதம் வந்து பார்த்துட்றாங்க. இதை பார்த்தோன்னே சகுந்தலா வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆமாம் எங்கே நம்ம கல்யாண மண்டபம் அப்படின்னு சொல்கிறதோ இங்கே இருக்குது, எது இந்த சந்துக்குள்ளையா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னா, சரி வாங்க போகலாம் அப்படின்னோடனே, இல்லை அங்கே இன்னொரு கல்யாணம் நடந்துகிட்ருக்கு, நமக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் வந்து டைம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கீங்க போல் அப்படின்னோடனே மதுமிதா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதமும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சரி ரொம்ப வேர்க்குதுன்னு கௌதமுக்கு வேர்க்க ஆரம்பித்தோன்னே வந்து என்ன ஏசி இல்லைன்னு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு, லெமன் சோடா குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ஓடி போய் லெமன் சோடா வாங்கிட்டு வந்து கௌதம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அன்பு வந்து பரிமாறிக்கொள்ள ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் வந்து லைட்டாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து அன்பு அன்பாக வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் சகுந்தலா வந்து பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்கன்னு சொல்லலாம். நம்மளை வந்து நடுத்தெருவில் வந்து இப்படி நிற்க வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சகுந்தலா கடுப்பாக லக்ஷ்மிகாந்த் வந்து சொல்கிறாப்புல, நம்மளை ஆரம்பத்திலே வந்து இந்த மாதிரி வந்து நிற்க வைக்கிறா, ஓட விட்றா, மேற்கொண்டு நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும், இல்லைன்னு வச்சுக்க நம்ம தலைமையில் ஏறி வந்து அவள் தான் வந்து நம்மளை ஆட்டி படைப்பா, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னு வந்து லக்ஷ்மிகாந்த் வந்து சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.